அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை. நாளைக்கு காலையில இப்ப நான் சொல்ல போற ரெண்டு குறிப்பிட்ட நேரத்துல கண்ணாடிய பார்த்து இந்த வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும், அளவில்லாத பணம் உங்க வீட்டுல சேர ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம தேய்பிறை பஞ்சமி திதி நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த பஞ்சமி திதி இன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 3:03 நமக்கு ஆரம்பமாகி நாளைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 2:04 வரைக்கும் இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நாளைய நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றியும் சேர்க்கைகளை பற்றியும் அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த வீடியோவுக்கு தேவையான தகவல்களை மட்டும் நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்ல பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவு தொடர்ந்து 2 வருஷத்துக்கும் மேலாவே நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சித்தர்களால கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் தான் இந்த பணவசிய நேரம். இந்த பணவசிய நேரத்துல பணத்தை ஈர்க்கிறதுக்கான முயற்சிகள் மற்றும் பரிகாரங்களை நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும், பணவரவும் அதிகரிக்கும். தினமுமே இந்த பணவசிய நேரம் நமக்கு வருது. ஒரு நாளைக்கு 2 முறை, 3 முறை, ஒரு சில நாட்கள்ல 4 முறை கூட நமக்கு வரும். இதுல பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில நாளைய நாள்ல வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவு தான் இது. நாளைக்கு காலையில 6:42 இருந்து 7 மணி வரைக்கும் ஒரு பணவசிய நேரம் இருக்கு. அதே மாதிரி நாளைக்கு 11:42 இருந்து 12:30 வரைக்கும் இன்னொரு பணவசிய நேரம் இருக்கு. இந்த 2 பணவசிய நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல மட்டும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். நாளைய நாள்ல மொத்தமா 4 பணவசிய நேரங்கள் நமக்கு இருக்கு. அதுல பஞ்சமி திதிக்குள்ள வரக்கூடிய பணவசிய நேரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம்.
யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். தேவையான பொருட்கள் மட்டும் உங்ககிட்ட இருந்தாலே போதுமானது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒண்ணு சில்லறை காசுகள் தேவைப்படும். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. ஒண்ணு கை நிறைய சில்லறை காசுகளை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கை நிறைய ரூபாய் நோட்டுகள், அதாவது ரூபாய் நோட்டை விசிறி மாதிரி நாம அடுக்கி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா ரூபாய் நோட்டையும் எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு கண்ணாடி தேவைப்படும். உங்க வீட்டுல இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கண்ணாடிய பார்த்து இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லுங்க. ஆபீஸ்ல இருக்கீங்கன்னா உங்களுடைய பர்ஸ்ல ஹேண்ட்பேக்ல கண்ணாடி வச்சிருக்கீங்கன்னா அதை பார்த்து கூட நீங்க சொல்லலாம். அப்படி இல்ல உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கண்ணாடியையும் பார்த்து இந்த வார்த்தைய சொல்லலாம். யார் யாரு எந்தெந்த இடத்துல இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது பணவசிய நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. அதாவது எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாத இடமா பார்த்து உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். பொதுவா பரிகாரங்களை செய்யும் போது கவலை, கஷ்டம், குழப்பம், சந்தேகம், பயம் இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த பரிகாரத்துக்கான பலன் கிடைக்காது. இதை நான் எப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ரீசண்டா ஹார்மோன் பத்தி நிறைய நான் படிச்சேன். அந்த ஹார்மோன் மாற்றங்கள்னால நம்ம மனநிலையிலையும் உடல்நிலையிலையும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஏராளம்னே சொல்லலாம். அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இங்க நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த வகையில மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடும்போது நம்ம உடம்புல ஹாப்பி ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். இது நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கான பலனை நிச்சயமா நமக்கு கொடுக்கும். சரி, இந்த மாதிரி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு முன்னாடி கண்ணாடியை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ணாடிக்கு முன்னாடி போய் நீங்க நின்னுக்கோங்க. உங்க கை நிறைய சில்லறை காசுகளை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரூபாய் நோட்டை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விசிறி மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. உங்க கையில இருக்கக்கூடிய சில்லறை காசுகள், அப்படி இல்லைன்னா ரூபாய் நோட்டு, இது கண்ணாடியில தெரியற மாதிரி பாத்துக்கோங்க. கண்ணாடிக்கு பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இருக்கு. இது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காசுகளையும் ரூபாய் நோட்டுகளையும் பல மடங்கா பெருக்கி கொடுக்கும். சரி, இப்படி கண்ணாடிக்கு முன்னாடி கையில காசை வச்சுக்கிட்டு நீங்க நிக்கும் போது உங்க மனசுல ஒரு புன்னகைய கொண்டு வாங்க.
அதாவது உங்க வீட்ல கட்டுக்கட்டா பணம் இருக்கு, நீங்க கோடீஸ்வரனா இருந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷமான மனநிலையில கண்ணாடிய பாருங்க. கண்ணாடியில உங்க முகத்தையும் உங்க கையில இருக்கக்கூடிய காசுகளையும் புன்னகையோட நீங்க பாருங்க. இப்படி பார்த்துக்கிட்டே இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். I am a magnet for money, success and prosperity. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I am a magnet for money, success and prosperity. ஒரு சிலர் தமிழ்ல சொல்ல சொல்லி சொல்லுவீங்க. நான் பணம், வெற்றி மற்றும் அனைத்து வளங்களையும் ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். நான் பணம், வெற்றி மற்றும் அனைத்து வளங்களையும் ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். இந்த மாதிரி சொல்லலாம். எத்தனை முறை சொல்லணும்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்காதீங்க. கண்ணாடியில உங்க முகத்தையும் அந்த காசையும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமான மனநிலையில முகத்துல புன்னகையோட இந்த வார்த்தைய உங்களுக்கு எத்தனை முறை சொல்லணும்னு தோணுதோ அத்தனை முறை சொல்லுங்க. இந்த வார்த்தையை நீங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சில்லறை காசுகள் அப்படி இல்லைன்னா அந்த ரூபாய் நோட்டை எப்பயும் போல நீங்க செலவுகளுக்கு பயன்படுத்தலாம். பொதுவா நாம ஒரு அஃபர்மேஷனை சொல்லும் போது அது நம்ம மனநிலையில ஆழ் மனசுல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதுலயும் கண்ணாடியை பார்த்து நாம சொல்லும் போது அதோட ரிசல்ட் 2 மடங்கு வேகமா நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். அடுத்ததா நம்ம கையில வச்சிருக்கக்கூடிய சில்லறை காசுகள் அப்படி இல்லைன்னா ரூபாய் நோட்டுகள் பல மடங்கு பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த மாதிரி கையில காசை வச்சுக்கிட்டு நாம அஃபர்மேஷன் சொல்லும் போது இது மேலும் நம்ம மனசுல உறுதித்தன்மையை ஏற்படுத்தும். அதாவது இப்ப கையில காசு இல்லைங்கிற எண்ணம் இது வரைக்கும் உங்க மனசுல இருந்தா கூட இந்த மாதிரி காசை வச்சுக்கிட்டு கண்ணாடிய பார்த்துக்கிட்டு இந்த வார்த்தையை சொல்லும் போது உங்ககிட்ட நிறைய காசு இருக்கிறதா உங்க ஆழ் மனசு நம்பும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில கண்ணாடிய பார்த்து இந்த பணவசிய நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.